Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய இன்றைய சில முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா, குவைத்துல வந்து டிராஃபிக் வயலேஷன் வந்து குறைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா அங்கங்க புதிய புதிய அந்த ஏஐ கேமராக்கள் வந்து ஃபிட் பண்ணாங்க. அதுல வந்து நீங்க நேரடியா மற்ற கேமராக்களோட ரொம்ப கிளியரா அக்யூரேட்டா உங்க வண்டி நம்பர் வரைக்கும் எவ்வளவு ஸ்பீடா போனாலும் அதை கேட்ச் பண்ற அளவுக்கு, வண்டிக்குள்ள நீங்க சீட் பெல்ட் போடல, ஃபோன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கூட தெரியிற அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி உள்ள ஏஐ கேமராக்களை ஃபிட் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அதை ஃபிட் பண்ணாங்க. இப்போ அது ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு புகைப்படத்தையும் அது மூலமா எடுக்கக்கூடிய புகைப்படங்களை வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால ஏஐ கேமரா எந்த அளவுக்கு இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கிளியரா எடுக்குது அப்படின்றத, சீட் பெல்ட் போடாது, ஃபோன் யூஸ் பண்றதெல்லாம். அதனால டிராஃபிக் ரூல்ஸுகளை மதிச்சு மொபைல் போனை மட்டும் டிரைவ் பண்ணும்போது கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு சைட்ல வண்டி ஓரத்துல நிப்பாட்டிட்டு வேணா எடுங்க. மொபைலை தொடாம ஓட்ட முடியாது, ரொம்ப ரிஸ்க் தான், இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து நம்ம ஜாபர் பிரிட்ஜ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நாளைக்கு வியாழக்கிழமை முழுவதும் பாத்தீங்கன்னா அதுல அந்த ஒன் வே, அதாவது போற வழியோ அல்லது வர்ற வழியோ ஏதோ ஒரு ஒரு சைடு மட்டும் அது அடைக்க போறாங்க, லாக் பண்ண போறாங்க. அது இன்னைக்கு நைட்டு, அதாவது நாளைக்குன்னு சொன்னா இன்னைக்கு நைட்டு அஞ்சு மணிக்கு, அதிகாலை அஞ்சு மணிக்கு அதை லாக் பண்ணிடுவாங்க. சாத் அப்துல்லா அகாடமின்னு சொல்லக்கூடிய அந்த போலீஸ் ட்ரைனிங்கு, மிலிட்ரி ட்ரைனிங்லாம் கொடுக்கக்கூடிய அந்த படிக்கக்கூடிய இது இருக்கு பார்த்தீங்களா அந்த காலேஜ், அதுல இருந்து ட்ரைனிங் ஒரு அணிவகுப்பு இது ஒண்ணு, ட்ரைனிங் ஒண்ணு நடக்க போகுது. அதுக்காக வேண்டி அதை ஒரு வழி பாதையை மட்டும் அடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்ச் எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா விசிட் விசா ரொம்ப காலமா நிறுத்தி வைக்கப்பட்டு மார்ச் எட்டாம் தேதி ஓபன் பண்ணாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒன்பது மாசங்கள் போயிட்டு இருக்கு விசிட் விசா. இப்போ வந்து அந்த ஒரு மாசம் கொடுத்த இந்த வேலிடிட்டியை கூட மூணு மாசமா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இருந்தாலும் அது இது வரைக்கும் நடைமுறைக்கு வந்ததா தெரியல. கவர்மெண்ட் வந்து சட்டம் கொண்டு வந்துருச்சு, ஆனா அந்த சர்க்குலர் வந்து அந்த தகுந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை அமல்படுத்துறதுக்கு உண்டான இது போற மாதிரி தெரியல. இருந்தாலும் தற்போது வந்து அந்த எம்ஓஐல இருந்து, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல இருந்து, உள்துறை அமைச்சகத்துல இருந்து தெரிவித்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஒன்பது மாசத்துல இந்த விசா விசிட் விசா திறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா, விசிட் விசா திறந்து அந்த தகுந்த ஒரு மாசம் முடிஞ்சதோட நாட்டை விட்டு வெளியேறணும். அது இல்லைன்னா அது வயலேஷன், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். யார் விசா கொண்டு வந்தாங்களோ அவங்களும் இதுல பிடிபடுவாங்க, எல்லாரும் நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுல இது வரைக்கும் இந்த ஒன்பது மாசத்துல அது மாதிரி எந்த ஒரு கேஸ்களும் பதிவாகல. அதாவது சரியான முறையில அதை பயன்படுத்தி மக்கள் போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி பயோமேட்ரிக் பயோமேட்ரிக் வந்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் நகர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு பத்து பதினோரு தேதி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, இந்த மாசம் கடைசியோட முடிய போகுது அப்படின்றதுனால பேங்க்ல இதனால நிறைய நீங்க சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் பயோமெட்ரிக் எடுக்கல அப்படின்னா. அதனால அதை தவிர்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக உடனடியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
இதுல இன்னமும் சில பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கு. பயோமெட்ரிக் நான் எடுத்துட்டேன், அது ஓகே ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றது செக் பண்றது எப்படி செக் பண்றது? ஏன்னா எனக்கு வந்து மொபைல் ஐடி ஒர்க் ஆகல, மொபைல் ஐடியில வந்து அட்ரஸ் ப்ராப்ளம்னால அந்த இது தெரிய மாட்டுது, சஹில்ல போய் பார்க்க முடியல, அப்போ இது எப்படி நான் பாக்குறதுன்னு கேட்கும்போது நான் ஏற்கனவே இது வந்து எப்படி பயோமெட்ரிக் செக் பண்றதுன்னு சொல்லும் போதே நான் அதுல சொல்லியிருந்தேன் என்னன்னா, உங்களுடைய சஹில் அப்ளிகேஷன்ல நீங்க பயோமெட்ரிக் செக் பண்ண முடியல அப்படின்னா இன்னொருத்தருடைய இதுல சஹில் அப்ளிகேஷன்ல செக் பண்ணலாம். அதாவது சஹில் அப்ளிகேஷன்ல செக் பண்ணும்போது அவரவருடைய சஹில் அப்ளிகேஷன்ல அவரவருடைய டீட்டெயில் காமிக்கும். அந்த காமிக்கும் போது அந்த சிவில் ஐடி நம்பர் போட்டு வரும் பாத்தீங்களா, அதை வந்து இங்கிட்ட இன்ட்டு மார்க் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா அது கிளியர் ஆயிடும் அந்த சிவில் ஐடி நம்பரு. அப்ப இன்னொருத்தருடைய சிவில் ஐடி நம்பரை அந்த இடத்துல போட்டு நம்ம ஓகே கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் பயோமெட்ரிக் எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்றத ஈஸியா செக் பண்ணிக்க முடியும். அடுத்து ஒரு சின்ன தகவல், நான் இந்த வீடியோவுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போடும்போது, அதாவது kuwait ல வந்து கல்ஃப் பேங்க்ல லோன் எடுத்துட்டு மலையாளிகள் வந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு பேர் வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த வீடியோவுடைய கமெண்டை பார்த்துட்டு எனக்கு உண்மையிலே ரொம்ப சங்கடமாயிருச்சு. ஏன் நாம இப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு எனக்கு பெரிய கேள்வி ஆயிடுச்சு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, அந்த வீடியோ வந்து இங்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது ஒரு தகவலை தான் நம்ம தெரிவிச்சிருந்தோம். ஆனா அந்த வீடியோல வந்து கமெண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசுல ஒவ்வொருத்தங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த குரோதங்கள், அந்த பகை உணர்வு, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரியில்லை. அந்த கமெண்ட்களை பார்க்கும்போது ஒருத்தருடைய தனிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க, கருத்துரிமை ஓகே, இருந்தா இந்த அளவுக்கா அவங்க என்ன அப்படி என்ன பண்ணாங்க? அவங்க நம்மள நமக்குள்ள நம்ம இந்தியா இந்தியன் அப்படின்ற ஒரு பா பார்ட், அவங்களும் ஒரு பார்ட்டு தான், முக்கியமான பார்ட்டு. கல்வியில இன்னைக்கு அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இருந்தாலும் ஏன் தான் இப்படி அந்த அளவுக்கு அவங்க மேல உங்களுக்கு இதுன்னு தெரியல. அந்த மாதிரி கமாண்ட் எழு போடக்கூடியவங்களுக்கு சொல்றேன். அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க நம்மளுடைய ரொம்ப அண்டை மாநிலம் கேரளா அப்படின்றது எதனால இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்வோட வந்து ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்களையும் பார்க்க முடியுது? ஏங்க, ஒரு சில பேர் தப்பு பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பேரும் வந்து நம்ம இதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த மாநிலத்தையும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அதுக்காக வேண்டி தமிழர்கள் இந்த மாதிரி எல்லாம் இதுல ஈடுபடலன்றீங்களா? இந்த மாதிரியான லோன் போக்குவரத்து வாங்கினது போனது கொண்டதுல வந்து தமிழர்களும் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச சில பேர்கள் இருக்காங்க, புரியுதுங்களா? அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறங்க. நாம வந்து எப்போதுமே ஒரு முன் உதாரணமா இருக்கணும். அதுக்காக ஒரு சில பேரை நீங்க பார்க்கக்கூடிய நபர்கள் செய்த தவறுகள் அந்த விஷயங்களை வச்சு ஒட்டுமொத்த இதையுமே நீங்க வந்து குத்தம் சொல்றதுல அர்த்தமே இல்லை. அதனால அந்த அந்த கமெண்ட்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடம் வந்துருச்சு. அதனாலதான் அந்த ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். அதனால தமிழர்கள் அப்படின்ற விஷயத்துல பொது வெளியில வந்து நீங்க வந்து இப்போ நடக்கும்போது பொது வெளியில வந்து கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கிறீங்க. இது உங்களுக்கும் சரி எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்லிக்கிறேன், புரியுதுங்களா? ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.